திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியா முழுவதும் கொரோனா வைரஸினுடைய பாதிப்பு அதிகரித்து வருகிறதாக நம்முடைய மத்திய சுகாதாரத்துறையின் செயலாளர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக கேரளாவிலும் மகாராஷ்டிராவிலும் அதிக அளவிலே இந்த பாதிப்பு இருக்கிறது என்று கூறப்படுகிறது. குறிப்பாக கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் 4 மடங்கு அளவுக்கு கொரோனா வைரஸினுடைய பாதிப்பு அதிகரித்திருக்கிறதாக கூறப்படுகிறது. கேரளாவில் 430க்கும் அதிகமான பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும், அதே போல மகாராஷ்டிராவில் 209 பேரும் டெல்லியில் 104 பேரும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும், கடந்த ஒரே வாரத்தில் இந்த பாதிப்பு இந்தியா முழுவதிலும் 1000ஐ எட்டியுள்ளதாக கூறப்படுகிறது. மட்டுமல்ல, தமிழகத்திலும் இந்த பாதிப்பு அதிகரித்திருப்பதாக சுகாதாரத்துறை தெரிவித்திருக்கிறது. ஆகவே இந்த பாதிப்பு குறைக்கப்பட நாம் ஜெபிக்க இருக்கிறோம். குறிப்பாக 2 வைரஸ்களுடைய தாக்கம் மக்கள் மத்தியிலே பரவி வருகிறதாக நம்முடைய சுகாதாரத்துறை அறிவித்திருக்கிறது. தொடர்ந்து அதிகரித்து வருகிற இந்த பரவல் குறைக்கப்பட ஜெபிக்க வேண்டும். ஏற்கனவே சிங்கப்பூரிலும் ஹாங்காங்கிலும் பரவி இருக்கிற இந்த கொரோனா வைரஸ் ஆயிரக்கணக்கான ஜனங்களை அங்கு பாதித்திருக்கிறது நமக்கு தெரிந்த ஒரு காரியம். சிங்கப்பூரிலே 14,000க்கும் அதிகமான பேர் மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். தாய்லாந்திலும் கூட 33,000க்கும் அதிகமான ஜனங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, மீண்டும் ஒரு பாதிப்பு ஏற்படாதபடி, ஒருவேளை இதுவரையிலும் 5 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. இது குறைவான எண்ணிக்கை போல தெரிந்தாலும் கூட மீண்டும் ஒரு பரவலோ உயிரிழப்புகளோ நேரிட்டால் அதை நம்முடைய தேசத்தினாலே அதை தாங்க முடியாத ஒரு சூழல் ஏற்படும். ஆகவே நண்பு தேவனுடைய பிள்ளைகளே, மருத்துவத்துறை ஒரு பக்கம் பல காரியங்களை கவனித்து செய்தாலும், தடுப்பூசிகள் வழங்கப்பட்டாலும், அதையும் தாண்டி கர்த்தருடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் இந்த கொள்ளை நோயினுடைய தாக்கம் தேசத்தில் மீண்டும் அதிகரிக்காமல் இருக்க, தேசத்தின் எழுப்புதலை திசை திருப்புவதற்காக சாத்தானுடைய கிரியைகள் எழும்பி இருக்கிறது. அவைகள் கட்டப்பட முடக்கப்பட நாம் ஜெபிக்க போகிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்தியாவில் இப்போது பல்வேறு பகுதிகளில் கொரோனா கேஸ்கள் அதிகரித்து வருகிறது. இதற்கிடையே நமது நாட்டில் NB 1.8.1 மற்றும் LF7 ஆகிய இரு புதிய கொரோனா வைரஸ்கள் கண்டறியப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இரு வகைகளையும் உலக சுகாதார அமைப்பு கண்காணிக்கும் பட்டியலில் வைத்துள்ளது. இதுவரை இந்த வைரஸ் வகை அதிக ஆபத்தை ஏற்படுத்தும் என்பதற்கு உறுதியான ஆதாரங்கள் எதுவும் இல்லை என்றும் கூறப்பட்டிருக்கிறது. மத்திய சுகாதார செயலாளர் கடந்த சனிக்கிழமை நாட்டில் அதிகரித்து வரும் கொரோனா வைரஸ்கள் நிலைமையை ஆய்வு செய்தார். பெரும்பாலும் கேரளா, தமிழ்நாடு, மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகாவிலிருந்துதான் வைரஸ் கேஸ்கள் அதிகம் பதிவாகி இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் பெரும்பாலான பாதிப்புகளுக்கு மருத்துவ சிகிச்சை தேவைப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு பக்கம் ஒரு சில உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. ஆயினும் இந்த பரவல் அதிகரிக்காமல் இருக்க நாம் கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்தியாவில் தொடர்ந்து அதிகரித்து வருகிற இந்த கொரோனா வைரஸினுடைய பாதிப்பு முற்றிலும் ஆண்டவரை தடுத்து நிறுத்தப்பட, பாதிக்கப்பட்டு சிகிச்சையில் இருக்கிற ஒவ்வொருவரும் குணமடைய ஜெபிக்கிறோம். அவர்களிடத்திலிருந்து மற்றவர்களுக்கு பரவாதிருக்கிற இதனுடைய மூலக்கூறுகள் அழிக்கப்பட உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, என் தேவன் தாமே தேசத்தில் இது நிமித்தம் உயிரிழப்புகள் நேரிடாதபடி பாதுகாத்து வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.